அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் தொழிலாளர்கள் சட்டத்தில் புதிய மாற்றம். உடனடியாக அனைத்து கம்பெனிகளும் இந்த புதிய சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என மனிதவளத்திற்கான பொது ஆணையத்தின் அதிரடி உத்தரவு. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து வெளிநாடுகளிலிருந்து இந்தியா வரும் பயணிகளுக்கு தங்க நகைகள் கொண்டு வருவதற்கான வரி வரம்பை வெளியிட்ட சுங்கத்துறை அதிகாரிகள். அடுத்து குவைத்துடைய மக்கள் தொகை தொடர்பான புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. அடுத்து வெளிநாடு வாழ் தமிழர்களின் நலன் கருதி அரசுக்கு முன்வைக்கப்படும் பதினைந்து அம்ச கோரிக்கைகள். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் உள்ள தொழிலாளர்களின் வேலை நேரம், குறிப்பிட்ட ஓய்வு நேரம், வாராந்திர விடுமுறை நாட்கள் மற்றும் அதிகாரப்பூர்வமான விடுமுறை நாட்களின் முழு தரவுகளை அட்டவணையாக அச்சிட்டு தொழிலாளர்களின் பணியிடத்தில் காட்சிப்படுத்த வேண்டும் என the Public Authority for Man Power புதிய சட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. இந்த சட்டம் தொடர்பாக அறப்பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி குவைத்தில் உள்ள கம்பெனி முதலாளிகளுக்கான புதுப்பிக்கப்பட்ட வழிகாட்டுதல்களை முழுமையாக விவரிக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆர்டிகல் பதினைந்தின் படி தொழிலாளர்கள் வேலை செய்யும் நேரம், ரெஸ்ட் டைம், வார விடுமுறை நாட்கள் மற்றும் அதிகாரப்பூர்வமான விடுமுறை நாட்கள் என அனைத்து தகவல்களையும் இனிமேல் குவைத்தில் உள்ள அனைத்து கம்பெனிகளும் அச்சிட்டு தொழிலாளர்களின் பணியிடத்தில் வைக்க வேண்டும் என சட்டத்தை மனிதவளத்திற்கான பொது ஆணையம் வெளியிட்டுள்ளது. தொழிலாளர்களின் உரிமையை பாதுகாக்கவும் பணியிடத்தில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யவும் இத்தகைய சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளதாக the Public Authority for Man Power வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அடுத்த தகவல், Kuwait, Saudi Arabia, Dubai, Qatar, Oman போன்ற அரபு நாடுகள் மற்ற பிற வெளிநாடுகளிலிருந்து இந்தியா வரும்போது எவ்வளவு தங்கம் கொண்டு வரலாம் தொடர்பான புதிய அட்டவணை தற்போது வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் வெளிநாடுகளில் தங்கியிருக்கும் காலம், தங்கத்தின் அளவு ஆகியவற்றின் அடிப்படையில் தங்கத்திற்கான சுங்கவரி நிர்ணயிக்கப்படுகிறது என்று இந்திய சுங்கத்துறை அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். அதாவது ஒரு வருஷத்துக்கு மேலாக வெளிநாடுகளில் பணிபுரிந்துவிட்டு இந்தியா வரும் இந்தியர்கள் ஆண்களாக இருந்தால் இருபது கிராம் வரையில் தங்கம் கொண்டு வரலாம். அதுபோல பெண்களாக இருந்தால் நாற்பது கிராம் வரை தங்கம் கொண்டு வரலாம். இவற்றுக்கு வரி எதுவும் கிடையாது. அதுபோல இருபது கிராம் தங்க நகையின் மதிப்பு ஐம்பதாயிரத்தை தாண்டக்கூடாது. நாற்பது கிராமின் தங்க நகையின் மதிப்பு ஒரு லட்சம் ரூபாய் தாண்டக்கூடாது. அதாவது இருபத்தி ரெண்டு கேரட் தங்க நகைகளை கொண்டு வர முடியாது. ஏன்னா இன்றைய மதிப்பில் இருபத்தி ரெண்டு கேரட் மதிப்புள்ள பத்து கிராம் தங்க நகையை ஒரு லட்சத்தை தாண்டி விடுகிறது. ஏர்போர்ட் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லும் ரூல்ஸ் படி பார்த்தோம்னா பதினாலு கேரட், பதினெட்டு கேரட் இந்த மாதிரியான தங்க நகைகளை தான் கொண்டு வர முடியும் போல. அதுபோல ஆறு மாதம் முதல் பன்னிரெண்டு மாதம் வரை வெளிநாடுகளை தங்கிய பிறகு இந்தியா திரும்புபவர்கள் ஒரு கிலோகிராம் அளவிலான தங்கத்திற்கு பதிமூணு புள்ளி எழுபத்தைந்து சதவீதம் வரியை செலுத்த வேண்டும். இதுவே ஆறு மாதங்களுக்கு குறைவாக வெளிநாடுகளிலிருந்து இந்தியா திரும்பும் நபர்கள் ஒரு கிலோகிராம் அளவிலான தங்கத்திற்கு முப்பத்தெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் வரியை செலுத்த வேண்டும். அதுபோல ஏர்போர்ட்ல தங்க நகைகளை மட்டும் TAX போட மாட்டாங்க. நம்ம கொண்டு வரும் டிவி மற்றும் விலை உயர்ந்த பொருட்கள் அனைத்திற்கும் TAX உண்டு. அதனால வெளிநாடுகளை வேலை செய்துவிட்டு இந்தியா திரும்பும் நம்ம ஆளுங்க ஏர்போர்ட் TAX தொடர்பான முழு தகவலையும் தெரிந்து கொண்ட பிறகு தங்க நகைகள் அல்லது விலை உயர்ந்த பொருட்களை கொண்டு வாருங்கள். அடுத்த தகவல், kuwait ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மக்கள் தொகை தொடர்பான புள்ளிவிவரம் தற்போது வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் குவைத்திகளின் எண்ணிக்கையானது அதிகரித்துள்ளது. அதுபோல அஜ்னபிகள் அதாவது வெளிநாட்டு எண்ணிக்கையானது குறைந்துள்ளது. குவைத்திற்கான மத்திய புள்ளி விவர பணியகமான சென்ட்ரல் ஸ்டாட்டிஸ்டிக் பியூரோ வெளியிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மக்கள் தொகையின் புள்ளி விவரத்தின்படி மக்கள் தொகையில் குவைத்தில் சதவீதம் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் தொடக்கத்தில் பதினைந்து லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஓராக இருந்த குவைத்திகள் ஒன்று புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகரித்து தற்போது பதினைந்து லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டாக அதிகரித்துள்ளார்கள். அதுபோல முப்பத்தி மூணு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி தொண்ணூறாக இருந்த வெளிநாட்டு எண்ணிக்கையானது ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஆறு சதவீதம் குறைந்து தற்போது முப்பத்தி மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி எண்பத்தி ஆறாக குறைந்துள்ளதாக புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. தொழிலாளர் சந்தையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள், வெளிநாட்டு தொழிலாளர் தொடர்பான புதிய அரசாங்க கொள்கைகள் மற்றும் பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள பொருளாதார மாற்றங்கள் ஆகியவற்றின் விளைவாக வெளிநாட்டின் எண்ணிக்கையில் சரிவு ஏற்பட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுபோல பார்த்தீங்கன்னா குவைத்துடைய டோட்டல் பாப்புலேஷனையும் ஜீரோ புள்ளி அறுபத்தைந்து சதவீதம் குறைந்துள்ளது. தற்போது குவைத்தின் மொத்த மக்கள் தொகையின் மதிப்பு நாற்பத்தெட்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நாலு என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அறக்கட்டளை மற்றும் நலச்சங்கம் எம் ஏ ஹைதர் குழுமத்துடன் இணைந்து நடத்தும் மாபெரும் சிறப்பு கவன ஈர்ப்பு மக்கள் பெருந்திரள் மாநாடு வருகின்ற வெள்ளிக்கிழமை பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு முப்பது மணிக்கு தசரா டீச்சர் சொசைட்டியில் நடைபெறவுள்ளது. வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலன் காக்க தமிழ்நாடு அரசின் கவனம் ஈர்க்க பதினைந்து அம்ச கோரிக்கைகள் இந்நிகழ்ச்சியின் மூலம் முன்வைக்கப்படுகின்றன. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக நடிகர் மன்சூர் அலிகான் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளையின் மாநில செயல் தலைவர் உஸ்மான் கான் மற்றும் தோழர் மேனன் அவர்களும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கு பெறுகிறார்கள். அடுத்து வாங்க ஃப்ளைட் விட்டு அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை இருபத்தி ஒரு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி இருபத்தெட்டு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை முப்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கோயம்புத்தூர் டு kuwait இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கோயம்புத்தூர் முப்பத்தி நாலு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait தொண்ணூற்றி ரெண்டு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தி நாலு kuwait தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்தி ஒரு பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு ரூபாயாக உள்ளது. அடுத்து வாங்க கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் மதிப்பு முப்பத்தி ஆறு தினார் பதினெட்டு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் மதிப்பு முப்பத்தி மூணு தினார் இருபத்தி ஒன்பது ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்போதும் இணைந்திருப்போம்.